குழந்தைகளுக்கான இலவச இருதய மருத்துவ ஆலோசனை முகாம் ஆகஸ்ட் இரண்டு வரை கோவை K M C H மருத்துவமனையில் நடைபெறுகிறது. முன்பதிவிற்கு எட்டு ஏழு ஐந்து நான்கு எட்டு எட்டு ஏழு ஐந்து ஆறு எட்டு.
தாய்லாந்து நாட்டில் ஏழு மாகாணங்களுக்கு செல்ல வேண்டாம் என்று இந்திய சுற்றுலா பயணிகளுக்கு தூதரகம் அறிவுறுத்தல் ஒன்றை வழங்கியிருக்கிறது. காரணம், தாய்லாந்து மற்றும் கம்போடியா எல்லைகளில் பதற்றம் மற்றும் மோதல் அதிகரித்ததன் காரணமாக. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் செய்தியாளர் ரமேஷ்குமார். வணக்கம் ரமேஷ்குமார். அதாவது தாய்லாந்தில் இருக்கக்கூடிய மாகாணங்கள் சிலவற்றிற்கு செல்ல வேண்டாம் அப்படின்னு இந்திய தூதரகத்திற்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கு. என்னென்ன மாகாணங்கள், வேற என்னென்ன அறிவுறுத்தல்கள்லாம் வழங்கப்பட்டிருக்கு?
தாய்லாந்து மற்றும் கம்போடியா நாடுகளுக்கிடையே எல்லை பிரச்சனை காரணமாக இரு நாடுகளும் ஒருவர் மீது ஒருவர் தாக்குதலை நடத்தி வருகின்றன. குறிப்பாக குடியிருப்பு பகுதிகளில் இந்த தாக்குதல் என்பது நடத்தப்பட்டு வருகிறது. இந்த சூழ்நிலையில் தாய்லாந்தில் இருக்கக்கூடிய ஏழு மாகாணங்களில் இருக்கக்கூடிய பல்வேறு சுற்றுலா தலங்களுக்கு பயணம் மேற்கொள்ள வேண்டாம் என சுற்றுலா பயணிகளுக்கு தாய்லாந்து நாட்டினுடைய அந்த சுற்றுலா ஆணையம் வேண்டுகோள் விடுத்திருக்கிறது. குறிப்பாக சூரின், சீசாகெட், பூரிராம், தாக்கியோ, சந்திராபுரி, டிராட் உள்ளிட்ட ஏழு மாகாணங்களில் இருக்கக்கூடிய பல்வேறு சுற்றுலா பயணிகளுக்கு பயணம் மேற்கொள்ள வேண்டாம் என்று தாய்லாந்து சுற்றுலா ஆணையம் அறிவுறுத்தி இருக்கிறது. இந்த நிலையில் தாய்லாந்து நாட்டு சுற்றுலா ஆணையம் எங்கெங்கெல்லாம் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தி இருக்கிறதோ அங்கு இந்திய சுற்றுலா பயணிகள் செல்ல வேண்டாம் எனவும், பயணம் மேற்கொள்வதற்கு முன்பாக தாய்லாந்து நாட்டினுடைய அதிகாரப்பூர்வ தகவல்கள் மற்றும் அவர்கள் வழங்கி இருக்கக்கூடிய அறிவுறுத்தலை பின்பற்றி கடைபிடிக்குமாறு இந்திய சுற்றுலா பயணிகளுக்கு தாய்லாந்தில் இருக்கக்கூடிய இந்திய தூதரகம் அறிவுறுத்தலை வழங்கி இருக்கிறது.
நன்றி ரமேஷ்குமார் உங்களுடைய தகவல்களுக்கு.
குழந்தைகளுக்கான இலவச இருதய மருத்துவ ஆலோசனை முகாம் ஆகஸ்ட் இரண்டு வரை கோவை K M C H மருத்துவமனையில் நடைபெறுகிறது. முன்பதிவிற்கு எட்டு ஏழு ஐந்து நான்கு எட்டு எட்டு ஏழு ஐந்து ஆறு எட்டு.